Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன தொகுதி பார்க்க போறோம்னா பூந்தமல்லி. பூந்தமல்லி தொகுதியில் வந்து பார்த்தோம்னா திமுக எம்எல்ஏ கிருஷ்ணசாமி அவர்கள் தான் வந்து எம்எல்ஏவா இருக்கிறாரு. பல வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அவர் எம்எல்ஏவா வந்து வந்திருப்பாரு. மக்களாகிய அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பதிவுகளை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஜெயிச்சிருக்காரு. அவருக்கு ஆப்போசிட்டா வந்து போட்டியிட்டவர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இருக்கிற பாமக ராஜமன்னார் அவர்கள் தான் வந்து ஆப்பனண்டா வந்து நின்று இருந்திருக்காரு. அதே போல வந்து பார்த்தோம்னா அது கூட யாரெல்லாம் வந்து போட்டி போட்டிருக்காங்கன்னா என்டிகே, மக்கள் நீதி மய்யம், அமமுக, பிஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து போட்டி போட்டிருக்காங்க. இருந்தாலும் தேர்தல் காலத்தில் வந்து திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா வந்து பார்த்தோம்னா பூந்தமல்லியில திமுக வேட்பாளரே வந்து நின்று இருக்காரு. ஆனா அதிமுக எதிர்த்து போட்டியிட்டவர் வந்து பார்த்தோம்னா பாமக வேட்பாளராக வந்து இருக்காரு. இதனால கூட அந்த தோல்வியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கணிக்க முடியுது. ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா கிருஷ்ணசாமி அவர்கள் தான் வந்து பூந்தமல்லி எம்எல்ஏவா இருக்காரு. பூந்தமல்லிக்கு நிறைய விஷயங்கள் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்து செஞ்சிருக்காப்புல. ஏன்னா இப்போ பூந்தமல்லிக்கு புதிய பஸ் ஸ்டாண்டு, பூந்தமல்லி அந்த புதிய வந்து பாலம், அது மாதிரி வந்து நிறைய வந்து செஞ்சிருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பக்கம் இருந்தாலும் பூந்தமல்லி எம்எல்ஏ கிருஷ்ணசாமி அவர்களை மக்கள் வந்து நேரடியாக வந்து சந்திக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, இங்கே கருத்து தெரிவிக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூந்தமல்லி மக்களாக வந்து கொஞ்சம் கருத்து தெரிவிங்க. ஏன்னா எங்கள் தலைவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு சிலவங்க வந்து இது பண்ணுவாங்க. யார் வந்து போட்டிடுறாங்களோன்றது அந்த மக்களுக்கு தான் அந்த அங்கே இருக்கிற வந்து குறைகள் தெரியும். ஏன்னா கிருஷ்ணசாமி அவர்கள் பல வாக்குறுதிகளை அவரும் வந்து கொடுத்துருப்பாரு. இங்கே வந்து கோயில் மூடப்பட்டிருக்கும், நிறைய விஷயங்கள் வந்து இங்கே நடந்திருக்கும், இதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன், இந்த கோயில் விஷயம்லாம் நான் பண்ணி கொடுக்குறேன், பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி தரேன் அப்படின்னு பல வாக்குறுதிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் வாக்குறுதி கொடுத்தாலும் மக்கள் என்ன பண்ணுவாங்க, நேரடியாக போகும்போது எம்எல்ஏவெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காக தான் வந்து மெயினாக வந்து இந்த வீடியோ வந்து போடுறது. ஒரு சிலவங்க அவரை நேரடியாக சந்திக்க முடியலன்னா கூட ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூட வந்து பதிவு பண்ணலாம். மக்களாகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பூந்தமல்லி மக்கள் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க? திமுக கூட்டணிக்கா, இல்லை அதிமுக கூட்டணிக்கா, இல்லை மற்ற இதர கட்சிகளா, இல்லை இப்போ புதுசாக வந்துக்கிற கட்சிகளா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. இல்லைங்க கிருஷ்ணசாமி அவர்களே வந்து எங்கள் தொகுதிக்கு வந்து நல்லா பண்ணியிருக்காரு, நாங்கள் மறுபடியும் அவருக்கே தான் வாக்களிக்க போகிறோம்னா நீங்கள் அதை அதை கூட வந்து பதிவு விடலாம். இல்லைங்க அவரை வந்து பார்க்கவும் முடிய மாட்டேங்குது, ஒன்றும் முடிய மாட்டேங்குது, புதுசாக வந்து நாங்கள் விரும்புகிறோம், வேற ஒருத்தர் தான் தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னாலும் அந்த தேர்ந்தெடுக்கிறவங்க கூட நீங்கள் வந்து கீழே வந்து பதிவு பண்ணலாம். பூந்தமல்லி மக்கள் சரியான நபரை வந்து தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால் காசு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஓட்டு போடலாமா அவங்களுக்கு ஓட்டு போடலாமா இல்லாமல் நடுநிலையாக அந்த தொகுதிக்கு, பூந்தமல்லி தொகுதிக்கு யார் வந்து சரியானவர் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீங்கள் சரியாக வந்து தேர்ந்தெடுத்துட்டு உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி.